TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தி நாள்ல எந்த விதமான அபிஷேகங்கள் செய்யணும், எளிமையாக எப்படி அலங்காரம் பண்றது அப்படிங்கிறத நம்ம வீட்டில் இருக்க பிள்ளையாருக்கு நாமளே அபிஷேகம் செய்து சங்கடகர சதுர்த்தி பூஜையை சிறப்பாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஒவ்வொரு அபிஷேகத்தையும் பார்க்கலாம். இப்போ வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், விநாயகரோட வஸ்திரம், தாம்பூலங்கள்லாம் வச்சு முதல்ல வந்து சங்கல்ப பூஜை பண்ணிக்கிறோம். சுவாமிக்கு தைல காப்புன்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தேய்ச்சிட்டு சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள்லாம் வச்சு முதல்ல ஒரு தீபாரதனை, கற்பூர தீபாரதனையும் காமிக்கலாம். இங்கே கற்பூர தீபாரதனை காமிக்க முடியாதனால இப்போ தூபத்தினால, அதாவது ஊதுபத்தினால இப்போ வந்து முதல்ல தீபம் காமிச்சிட்டு அதன் பிறகு வந்து நம்ம அபிஷேகத்தை துவங்க ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல வந்து பிள்ளையாருக்கு சங்கல்பங்கள்லாம் செய்துட்டு அதன் பிறகு முதல்ல சங்கல்பம் செய்து கொண்ட அபிஷேக தீர்த்தத்தை முதல்ல பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்றோம். முதல்ல வந்து வெறும் தண்ணீரால, குளிர்ந்த நீர்னால விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணணும். சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது பௌர்ணமி வந்ததுக்கு பிறகு வரக்கூடிய நாலாவது நாள், அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தி. நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய மகா சதுர்த்தி. முதலில் வந்து விநாயகருக்கு அபிஷேக பொடி, அதாவது கதம்ப பொடின்னு சொல்லக்கூடிய அதை கலந்து, அதை தண்ணியில கலந்து அந்த அபிஷேகம் தான் முதல்ல பண்றோம். இந்த அபிஷேகத்தினுடைய நன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, நோய் நொடி பிணிகளிலிருந்து நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கக்கூடிய அபிஷேகம் தான் இதன் கதம்ப பொடி அபிஷேகம். இந்த அபிஷேக பொடியினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்மளுடைய நோய்கள் எல்லாம், பாவங்கள் எல்லாம் விலகக்கூடிய அபிஷேகம். முதல் அபிஷேகம் அதை செய்து இது மாதிரி சிறிதளவு பூ மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் நம்ம தீபம் காமிச்சிடணும். இதை மாதிரி தான் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம செஞ்சுட்டே வரணும். அடுத்தபடியாக மங்களங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய மஞ்சள் நீரால் அபிஷேகம். மஞ்சள் நீரால் அபிஷேகம், அது மங்களம் கொடுக்கும் அபிஷேகம். மஞ்சள் நீரால் அபிஷேகம், அது மங்களம் கொடுக்கும் அபிஷேகம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்க பிள்ளையாருக்கு மஞ்சள் நீரால அபிஷேகம் செய்கிறோம். இந்த சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல தொடர்ந்து விரதம் இருந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணும்பொழுது ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும், திருமண தடைகள் இருந்தாலும், அதே மாதிரியான ஏதேனும் காரியத்தை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்போம், அந்த நல்ல காரியம் நடக்காம இருந்தால் அந்த காரிய தடைகள் எல்லாம் விளக்கக்கூடிய தன்மை இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜைக்கு உண்டு. ஆகையினால இப்பொழுது மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இது மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அபிஷேகம் மஞ்சள் நீர் அபிஷேகம். இப்போ நடக்கக்கூடிய அபிஷேகம் கஸ்தூரி மஞ்சள் பொடியினால இந்த அபிஷேகம் நடக்குது. இந்த அபிஷேகத்தினால என்ன பலன் அப்படின்னு கேட்டோம்னா, கடன் தொல்லை உள்ளவர்கள், தீராத கடன் பிரச்சனையில இருக்கக்கூடியவர்கள் சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல விரதம் இருந்து விநாயக பெருமானுக்கு கஸ்தூரி மஞ்சளால் அபிஷேகம் செய்து பால் அன்னம் நிவேத்தியம் செய்தா கடன் தொல்லைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆகையினால இப்போ கஸ்தூரி மஞ்சள்னால விநாயகர் பெருமானுக்கு அழகாக அபிஷேகங்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் விசேஷம், ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் விசேஷமானது. ஆகையினால ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு சங்கடகர சதுர்த்தி வரும் பொழுது சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியது. அரசு வேலை கிடைப்பதற்கு, உத்தியோக உயர்வு கிடைக்க ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி பூஜையை கடைபிடிக்க வேண்டும். இப்ப நடக்கக்கூடிய அபிஷேகம் பாலால் செய்யக்கூடிய அபிஷேகம். பாலால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் பாவங்கள் தீர்க்கும் அபிஷேகம். தேனால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் துன்பம் தீர்க்கும் அபிஷேகம். பாலால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் பாவங்கள் தீர்க்கும் அபிஷேகம். தேனால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் துன்பங்கள் தீர்க்கும் அபிஷேகம். இப்ப பாத்தீங்கன்னா பால்னால அழகான அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த பால் அபிஷேகத்தை யார் ஒருவர், எல்லா தெய்வங்களுக்குமே பால் அபிஷேகம் விசேஷமானது. அதிலும் மிக முக்கியமாக பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தியில பால் அபிஷேகம் செய்யறது நாம் எப்பேற்பட்ட பித்ரு தோஷம், கர்ம தோஷங்கள், அதாவது பலவிதமான தோஷங்கள்ல பல தோஷங்கள் உண்டு. நாகதோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப தோஷம், ருண தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோஷங்கள். இந்த தோஷங்கள் எல்லாத்திலும் இருந்து நம்மளை விடுபடக்கூடிய வல்லமை பால் அபிஷேகத்திற்கு உண்டு. அதாவது பிள்ளையாரே நவகிரகத்தினுடைய ஸ்வரூபம் தான். பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம், அதிலும் பிள்ளையாருக்கு விசேஷமான சங்கடகர சதுர்த்தி நாள்ல இந்த பால் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணும் பொழுது சகல பாவங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யத்தையும் மகா கணபதி நமக்கு கொடுப்பார்.
இப்போ நடக்கிற அபிஷேகம் தயிரால் செய்கிற அபிஷேகம். தயிரால் செய்தோம் அபிஷேகம், அது சந்தான பாக்கியம் தரும் அபிஷேகம். தயிரால் செய்தோம் அபிஷேகம், அது சந்தான பாக்கியம் தரும் அபிஷேகம். ஆமாங்க, தயிரால் அபிஷேகம் செய்யும் பொழுது சந்தான பாக்கியம் கிடைக்கும். சந்தான பாக்கியம்னா என்னன்னா, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அபிஷேகம் தான் இந்த தயிரால் செய்யக்கூடிய அபிஷேகம். ஆகையினால சதுர்த்தியில, சங்கடகர சதுர்த்தியில பிள்ளையாருக்கு தயிர் அபிஷேகம் செய்து சந்தான பாக்கியத்தை பெறணும். இப்ப நடக்கக்கூடிய அபிஷேகம் சந்தன அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம், அது சௌபாக்கியம் தரும் அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம், அது சௌபாகியம் தரும் அபிஷேகம். இளநீராலே அபிஷேகம், எங்கள் இல்லம் காக்கும் அபிஷேகம். இளநீராலே அபிஷேகம், எங்கள் இல்லம் காக்கும் அபிஷேகம். அப்படின்னா என்னன்னா, சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணும் பொழுது சகல நன்மைகளுமே ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த சந்தன அபிஷேகத்திற்கு இருக்கு. குலதெய்வத்தினால சாபங்கள், பெண் சாபங்கள், பித்ரு சாபங்கள், இது மாதிரியான சாபத்தினால கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல பிள்ளையாருக்கு சந்தன அபிஷேகம் செய்து பிள்ளையார் மனதை குளிர செய்தாலே சகல சௌபாகியமும் கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அபிஷேகம் ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்ட்டு பேரு. இப்ப வந்து பன்னீர்னால அபிஷேகம் பண்றோம். அப்ப வந்து ஸ்வர்ணத்தையும் போட்டிருக்கோம். ஸ்வர்ணம்னா தங்கம். பன்னீராலே அபிஷேகம், அது புண்ணியம் சேர்க்கும் அபிஷேகம். பன்னீராலே அபிஷேகம், அது புண்ணியம் சேர்க்கும் அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம், அது பவபயம் போக்கும் அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம், அது பவபயம் போக்கும் அபிஷேகம். இந்த பன்னீரினால அபிஷேகம் செய்யும் பொழுது நரம்பு தளர்ச்சி, நடுக்கம், பயம், தோல்வி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து மிக முக்கியமா குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம். இப்போ வந்து எல்லா அபிஷேகமும் அழகா முடிஞ்சிருச்சு. பிள்ளையாரை சுத்தமாக கழுவிடணும். அபிஷேகம் பண்ண இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு பிள்ளையாருக்கு வாங்கி வச்சிருக்க புது வஸ்திரத்தை பிள்ளையாருக்கு சாத்திடுறோம். அழகா வெள்ளை வேஷ்டி துண்டு இது மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வந்து முதல்ல பூக்கள் எல்லாம் போட்டுட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு அதற்கப்புறம் பொட்டு வைக்கலாம். லேசாக கொஞ்சம் பிள்ளையாருக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெயை அதன் பிறகு மாலை வந்து இந்த மாதிரி டைப்பாக இருந்ததுன்னா, ஓப்பன் டைப்பாக இருந்தால் இப்படி நேரடியாக போட்டுடலாம். இல்லை இது மாதிரி க்ளோஸ்டு டைப்பாக இருந்தால் இது மாதிரி மேலே போட்டு கீழே ஓப்பனில் விடுங்க. விட்டுட்டு அந்த நாரை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அருகம்பில் இருந்ததுன்னா அந்த அருகம்பில் பிரப தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்து அடிக்கிறலாம். அடிக்கிட்டு மல்லிப்பூ இருந்ததுன்னா அழகாக அந்த வயிற்று பகுதியில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மேலே வந்து ஒரு துண்டு இருந்துச்சு, இந்த பூர்ணாகுதி பட்டு மாதிரி, அதை எடுத்து கேப் மாதிரி மேலே பின்னி போட்டிருக்கேன். இந்த ரோஜா மாலையை போட்டுட்டு மேலே திரும்ப வந்து இந்த நித்தியமல்லின்னு சொல்லக்கூடிய அதை பூ வச்சுருக்கேன், பிரித்து போட்டிருக்கேன். இப்போ வந்து சந்தனம் வச்சுட்டு குங்குமத்தை தண்ணியில் போட்டு தான் குழச்சி வைக்கிறோம் பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி வைங்க. டைரெக்டாக குங்குமம் வச்சிங்கன்னா செதறும், நம்மளுக்கு கீழெல்லாம் கொட்டும். தண்ணியில் போட்டு குழச்சி வைக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஜுவல்ஸ்லாம் எதுவும் போட முடியல, பிள்ளையாருக்கு ஜுவல்ஸ்லாம் தனியாக இருக்குது. அதுவும் நான் எந்த மாதிரி அலங்காரத்துக்கானதெல்லாம் தனி வீடியோவும் கொடுத்துருக்கேன், அந்த நம்ம சேனலில் இருக்குது, அதுலேயும் போயிட்டு பாருங்கள். பிள்ளையார் அலங்காரம் பண்ணுறதும் இருக்குது, பிள்ளையாருக்கு சந்தன காப்பு பண்ணுற வீடியோவும் இருக்குது, பிள்ளையார் நம்மளே கையில் செய்கிற வீடியோவும் இருக்குது. எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. ஒவ்வொரு அலங்காரமும் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு அலங்காரத்தையும் பொறுமையாக நம்ம சேனலில் பாருங்கள். இப்போ வந்து பிள்ளையாருக்கு அலங்காரங்கள்லாம் முடிச்சிருச்சு. அடுத்தது பிள்ளையாருக்கு தேவையான நைவேத்தியங்கள் எல்லாம் வந்து தயார் பண்ணி வச்சிருக்கோம். மிக முக்கியமாக விநாயகருடைய இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையிலே முக்கியமானது என்னன்னா, செதறு தேங்காய் உடைக்கிறது வந்து காரிய தடைகள் எல்லாம் விளக்கும். அதனால செதறு தேங்காய் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். முதல்ல வந்து அர்ச்சிக்கிறதுக்கு தனியாக பூ எடுத்து வச்சுட்டு விநாயகருடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி, முதல்ல அஷ்டோத்திரங்கள் தெரியும்னா புத்தகத்தை பார்த்து கூட நீங்கள் படிக்கலாம். அது மாதிரி அஷ்டோத்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். பிள்ளையாருக்கு தேவையான தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பூ, பழம். விநாயகருக்கு மிக முக்கியமாக பழங்கள் தான் ரொம்ப முக்கியம் விநாயகரோட பூஜையில். அருகம்பிள் பழங்கள். ஆகையினால அருகம்பிள்ளும் வச்சு பிள்ளையாருக்கு பழங்கள் எல்லாம் வச்சு மோதகம்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டை நிவேத்தியம், பிள்ளையாருக்கு சித்ரான்னம் சொல்லக்கூடிய சர்க்கரை பொங்கல், இது எல்லாம் வச்சுருக்கோம். இளநீர் வச்சுருக்கோம் பிள்ளையாருக்கு முக்கியமாக. இவை எல்லாமே விநாயகர் பூஜையில் ரொம்ப முக்கியமானது. விநாயகருக்கு வந்து லட்டுனா ரொம்ப பிடிக்குமா. ஆகையினால் பிள்ளையார் பூஜையில் எப்பவுமே முடிந்த வரைக்கும் லட்டு ஸ்வீட்ஸ் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆகையினால் இதெல்லாம் வச்சு பிள்ளையாரோட ஸ்துதிகள்லாம் சொல்லி பிள்ளையாருக்கு தெரிஞ்ச பாட்டுகள்லாம் நம்ம பாடலாம். பஜனை மாதிரி பாடி இந்த பிள்ளையாருடைய சங்கடகர சதுர்த்தி பூஜையை நம்மளால முடிந்த அளவுக்கு எவ்வளோ எளிமையா நம்மளுக்கு என்ன முடியுமோ அழகா அதை ரொம்ப சின்ன சிறியதா பண்ணினாலும் அதை நேர்த்தியா பார்த்து பார்த்து அழகா எல்லாத்தையும் பார்த்து பிள்ளையாருக்கு நம்ம பண்ணும்பொழுது இந்த பூஜையும் நல்லா இருக்கும். பூஜை செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த நன்மை ஏற்படும். இந்த மாதிரியான பூஜைகள் பண்ணும்போது நமக்கும் ஒரு மனசுல சந்தோஷம் கிடைக்கும். ஆகையினால நிறைய இடங்கள்ல எல்லாரும் அவங்க வீட்டுல பிள்ளையார் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையாரை வச்சிடுறாங்க. வச்சுட்டு ஆனா சரியான முறையில அந்த பூஜை நடக்கிறது இல்லை பிள்ளையாருக்கு.
அதை நம்ம பிள்ளையார்னு ஒரு விக்கிரகம் வச்சுட்டோம் அப்படின்னாலே அவருக்கு தேவையானது எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்துதான் ஆகணும், அதை விடக்கூடாது. ஆகையினால ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி நாட்கள்லையும் நம் தினந்தோறுமும் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும். சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல நம்மளால முடிந்த விசேஷமா ஏதோ ஒரு பூஜையும் நைவேத்தியமும் செய்து பிள்ளையாருக்கு அதை நைவேத்தியம் செய்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அதை கொடுக்கணும். ஆகையினால சங்கடகர சதுர்த்தி பூஜையை எந்த காரணத்தை கொண்டும் நம்ம நிறுத்தக்கூடாது. எனவே இந்த வீடியோ பதிவு கூட எதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, எல்லாரும் அவங்க வீட்டுல சங்கடகர சதுர்த்திக்கு எப்படி அபிஷேகம் பண்றதுன்னு தெரியல, என்னென்ன முன்னேற்பாடா வாங்கி வைக்கணும்னு தெரியலங்கிறதுக்காக தான் என்னென்ன அபிஷேகங்கள் பண்ணணும், என்னென்ன பொருட்கள்லாம் இங்க இருக்குன்னு நீங்க பாத்துக்கிறதுக்கு தான் இது மாதிரியான இந்த வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். ஆகையினால நீங்களும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்க பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு நாள் ஒரு ஒரு சங்கடகர சதுர்த்தியும் விடாம அபிஷேக ஆராதனைகள் பண்ணி பிள்ளையாரை வணங்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நீங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது பூஜை முறைகளோ அலங்கார முறைகளோ ஜோதிடம் சார்ந்த விஷயங்களோ எந்த ஆன்மீக தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். வீடியோலே கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட்ஸும் நீங்க எழுதலாம். அதனால நல்ல கமெண்ட்ஸ்கள் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா கணபதியே சரணம்.